முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகா சரணம். தொடர்ந்து ஆதரவும் அன்பும் கொடுத்து வரும் அத்துணை Veedhi Ulaa அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, தங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அவர்களுக்கும் இந்த பதிவை அனுப்பி வைத்து அவரும் இதன் மூலம் பலன் பெறுமாறு வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய வாரம் பிறவிப்பிணியிலிருந்து, இந்த பிறவி பிணி என்பது ஒரு நோயாக கூறுகிறார் அடிகளார். இந்த பிறவி பிணியிலிருந்து வேரோடு, இந்த பிறவி பிணியை வேரோடு அறுத்து முக்தி பெறுவதற்கு குருநாதா உன்னுடைய நாமத்தை தினம் தினம் நாங்கள் சொல்ல அருள் புரிய வேணுமையா என்று தேவரீரை துதித்து பிறவி பிணியை அகற்ற அருள் புரிவாய் என்று வேண்டுகிறார். மிக அற்புதமான திருப்புகழ். வாரி நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், பாராயணம் செல்வோம். வாரி வதன சரோருக என தொடங்கும் இந்த அற்புத திருப்புகழை அன்பர் அடியார் எனது சகோதரி ஸ்ரீமதி Revathi Sridharan அவர்கள் பாட உள்ளார். நாமும் அவருடன் சேர்ந்து பாராயணம் செய்து பலனடைவோம் என்று கேட்டுக்கொள்கிறோம். முருகா சரணம்.
வதன சரோருக நயன சிலீமுக வள்ளி புனத்தில் நின்று வாராய்பதி காதம் காதரை ஒன்று மூறும் வயலும் ஒரே விடை என ஒரு காவிடை வல்லப மற்றழிந்து மாலாய் மடலேறும் காமுக எம்பிரானே. இதவிய காணிவை ததையென வேடுவ எய்திடும் எச்சில் தின்று லீலாச்சலமாடும் தூயவன் மைந்த நாளும் இளையவ மூதுரை மலை கிழவோனென வெள்ளமென கலந்து நூறாயிர வேதம் சாதம் ஒழிந்த வாதான் கதை கன சாபதி கிரிவளை வாளோடு கைவசி வித்தநந்த கோபாலமகீபன் தேவி மகிழ்ந்து வாழ கயிறொடு லூகல முருள உலாவிய கள்வனர பயந்து ஆகாய கபாலம் வீர நிமிர்ந்து நீள விதரண மாவலி பெருவ மகாவிருத்த வெள்ள வெளுக்க நின்ற நாராயண மாமன் சேயை முனிந்த கோவே விளைவயலூடிடை வலை விளையாடிய வெள்ளி நகர் கமர்ந்த வேலாயுதமேவும் தேவர்கள் தம்பிரானே. இதவிய காணிவை ததையென வேடுவ எய்திடமெச்சில் தின்று லீலாச்சலமாடும் தூயவன் மைந்த நாளும் இளையவன் மூதுரை மலை கிழவோனென வெள்ளமென கலந்து நூறாயிர வேதம் சாதம் மொழிந்தவாதா. ஆ ஆ ஆ.
முருகாசரணம். மிக அற்புதமாக இந்த திருப்புகழை பாடி நமக்கு கொடுத்த ஸ்ரீமதி ரேவதி ஸ்ரீதரன் அவர்களுக்கு நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த திருப்புகழ் தினம் தினம் நித்திய வழிபாட்டிற்கு அமைந்த அற்புத திருப்புகழ் பாடலாகும். தினம் தினம் பாராயணம் செய்யக்கூடிய திருப்புகழ். கோமோதகம் என்னும் கதாயுதமும் பெருமை பொருந்திய சாரங்கம் என்னும் வில்லும் சுதர்சனம் என்னும் சக்கரமும் பாஞ்சஜன்னியம் என்னும் சங்கும் நாந்தகம் என்னும் வாளும் ஆகிய பஞ்சாயுதங்களை திருக்கைகளில் தாங்கியவரும் நந்தகோபாலன் என்ற கோகுலத்து மன்னனது தேவியாகிய யசோதை பிராட்டி மகிழ்ந்து வாழ கட்டப்பெற்ற கயிறோடு உரலை இழுத்த வண்ணம் உலாவியவனும் வெண்ணெய் திருடும் கள்வனும் மிகவும் பயப்படும்படியாக வான முகட்டையும் கிழிக்கும்படி வளர்ந்து கொடையில் சிறந்த மாபலி சக்கரவர்த்தி அஞ்சும்படி பெருவிரத வாமனனாய் வந்து பின்னர் உண்மை தோற்றத்தோடு வெளிப்பட்டு நின்றவனும் ஆகிய நாராயண மூர்த்தியாகிய மாமனின் மகனாகிய பிரம்மதேவனை கோபித்த தலைவரே என்று இங்கே பாடுகின்றார். விளைந்துள்ள வயல்களில் இடையில் சங்குகள் தவழ்கின்ற வெள்ளி நகர் என்னும் திருத்தலத்தில் வீற்றிருக்கும் வேலாயுத பெருமானே, விரும்பி துதிக்கும் தேவர்களின் தனிப்பெரும் தலைவரே, தாமரை போன்ற முகமும் அம்பு போன்ற கண்களும் உடைய வள்ளி நாயகி காவல் புரிந்து வருகின்ற திணைப்புணத்தில் இருந்து கொண்டு என்னோடு வருவாயாக. என் பதியானது இங்கிருந்து 2.5 காதம் தூரம்தான். என் ஊரும் உன் ஊரும் அருகருகில் உள்ளன. வயல் ஒன்றுதான் இடையில் உள்ளது என்று கூறி ஒரு சோலையிலே நின்று உமது வலிமையெல்லாம் இழந்து வள்ளி நாயகி மீது மிக்க மயக்கம் கொண்டு மடல் ஏறிய மோகம் நிறைந்தவரே எம்பெருமானே, இந்த உணவு இனிமை கூடியதாக உள்ளது பாருங்கள் என்று கூறிய வேடுவன் அளித்த எச்சில் உணவை தின்று கண்ணில் குருதி பெருக நின்று திருவிளையாடல் புரிந்த சுத்த சிவன் திருமைந்தரே, என்றும் இளையவரே, பழைய நூலாகிய திருமுருகாற்றுப்படையில் கூறப்பட்டுள்ள மலை கிழவோனே என்று எல்லாம் தேவரீரை போற்றி துதித்தால் வெள்ளம் பாய்வது போல் என்னுள் கலந்து தேவரீர் இருத்ததினால் 100,000 வேதமாக வருகின்ற பிறவிகள் தொலைந்து போய்விடும் என்று இந்த முருகப்பெருமானை நாமத்தை ஒரு முறை கூறினால் நமது தொடர்ந்து வந்த அத்தனை வேதமாகிய பிறவிகள் பிறவி நோய்கள் தொலைந்து முக்தி பெறுவதற்கு மிக உன்னதமான வழி என்று இங்கே கூறுகிறார்.